Day eleven August six India ஒலிம்பிக்ஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அதோட ரிசல்ட்ஸை பார்க்கலாம். First category athletics men's javelin த்ரோவில் கிஷோர் ஜெய்னா குவாலிஃபிகேஷன் ரவுண்டில் கம்பீட் பண்ணி eighty point seven three metre throw பண்ணியிருந்தார். பட் அவர்னால ஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆக முடியல. நெக்ஸ்ட் நம்மளோட தங்க மகன் நீரஜ் சோப்ரா ஃபர்ஸ்ட் த்ரோலேயே eighty nine point three four metre வீசி அவர் டேரெக்டாக ஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆயிருக்காரு. இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் பொசிஷன்லேயும் இருக்கார், ஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆயிருக்காரு. ஆகஸ்ட் எயித் ஃபைனல்ஸ் நடக்க போது கண்டிப்பாக நம்மளோட நேஷ்னல் ஆந்தமை பாரிஸில் இருக்கிற மக்கள் எல்லாருமே கேட்க போகிறாங்க. Next category table tennis team ஈவெண்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. சைனாவை எதிர்த்து ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல்ஸில் விளாண்டாங்க. பட் அவங்கனால குவார்ட்டர் ஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆக முடியல, லூஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் கேட்டகரி அத்லெட்டிக்ஸுங்க. உமன்ஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரில் கிரண் பகல் செகண்ட் சான்ஸில் கம்பீட் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்கனால செமிஃபைனல்ஸ் போக முடியல. மென்ஸ் ஹாக்கியில் ஒரு பெரிய ஹார்ட் பிரேக் நடந்திருக்குங்க. இந்தியா செமிஃபைனல்ஸை ஜெர்மனி எதிர்த்து விளையாண்டாங்க. பட் ஜெர்மனி மூணு கோல் போட்டாங்க, இந்தியா ரெண்டு கோல் தான் போட்டிருந்தாங்க. எகெயின் லாஸ்ட் இயர் மாதிரியே இந்த வருஷம் நம்ம பிரான்ஸ் மெடலுக்காக விளையாடுவோம். அட்லீஸ்ட் பிரான்ஸாவது இந்தியன் ஹாக்கி டீம் வாங்கணும். Next category wrestling. Vinesh Phogat இந்த பேரை கேட்டது இவங்க எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். போன வருஷம் எல்லாமே நியூஸ் பேப்பரில் செய்தியில் எல்லாமே இவங்களோட பேர் தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எங்களோட மெடலெல்லாம் திருப்பி கொடுக்க போகிறோம், நீங்கள் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க, தப்பு செஞ்ச மேலே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க இந்த டைம் ஒலிம்பிக்ஸ் வந்தாங்க. வந்து வேர்ல்டு நம்பர் ஒன் சாம்பியன் ஜப்பானை சேர்ந்த வீராங்கனையை ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல்ஸில் வின் பண்ணியிருந்தாங்க. இதனால் வரைக்கும் ஜப்பான் வீராங்கனை யார்கிட்டையுமே இன்டர்நேஷ்னலில் தோத்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வினேஷ் போகட் கிட்ட தோற்றுருக்காங்க. அது முடிச்சு அந்த அன்னைக்கே நேற்று சாயந்தரமாகவே குவார்ட்டர் ஃபைனல்ஸ் நடந்துச்சு. அந்த குவார்ட்டர் ஃபைனல்ஸில் கடைசி பத்தே செகண்ட் இருக்கும்போது வினேஷ் போகட் வின் பண்ணாங்க. வின் பண்ணிவிட்டு அவங்க ஒரு கற்று கத்துனாங்க. அந்த கத்தல் வந்து அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போராடினாங்க, அதை யாருமே கேட்கல, இப்போ நான் ஜெயிச்சுட்டு கேட்க போகிறேன் அப்படிங்கிறதுக்காக குரல் தான் அது. அடுத்தது அப்படியே செமிஃபைனல்ஸ். அந்த செமிஃபைனல்ஸை ஃபைவ் ஜீரோ அப்படின்னு ஜெயிச்சு இப்போது முதல் முறையாக வினேஷ் போகட் ஃபைனல்ஸ் போய் அவங்க அவங்களோட ஒலிம்பிக் முதல் மெடலை வாங்க போகிறாங்க. அது தங்கமாக இருக்குமா சில்வராக இருக்குமா? கண்டிப்பாக தங்கமாக தான் இருக்கும். அந்த தங்கத்தை வாங்கிட்டு இந்தியாவில் வந்து திரும்பவும் அவங்க சொல்ல போகிறாங்க, திரும்பவும் ஃபைட் பண்ண போகிறாங்க. டே டுவெல் ஆகஸ்ட் செவனில் இந்தியா எந்தெந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். First one athletics, mixed marathon walk, mixed relay, இது எல்லாமே ஒரே ஈவெண்ட்டு தாங்க. Totally forty two point one nine five கிலோமீட்டர்ஸை cover பண்ணணும். ஒரு மேல் ஒரு ஃபீமேல் ரெண்டு பேர் இருப்பாங்க. மேல் வந்து Suraj, female Priyanka. Suraj eleven point four five kilometre walk பண்ணுவார். அடுத்தது பிரியங்கா டென் கிலோமீட்டர் வாக் பண்ணுவாங்க. Again Suraj ten kilometre walk பண்ணுவார். Then Priyanka ten point seven five kilometre walk பண்ணுவாங்க. இதில் யார் ஃபஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு மெடல் கொடுப்பாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஈவெண்ட் நடக்குது ஒலிம்பிக்ஸில். நெக்ஸ்ட்டு கேட்டகரி கோல்ஃபுங்க. டோக்கியோவில் ஃபோர்த்து பொசிஷன் வாங்கின அதிதி அசோக் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் கம்பீட் பண்ண போகிறாங்க டுவெல் தேர்ட்டி பிஎம்க்கு. Next category table tennis. Women team ஈவெண்ட்டில் ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல்ஸை வின் பண்ண மணிகா பத்ரா, அர்ச்சனா காமத், ஸ்ரீஜா மூணு பேருமே இன்னைக்கு ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல்ஸில் ஜெர்மனி எதிர்த்து விளையாட போகிறாங்க மதியம் ஒன்றரை மணிக்கு.
Next category athletics men high jump one thirty five பிஎம்க்கு Sarvesh Gurjar compete பண்ண போகிறாரு. நெக்ஸ்ட் கேட்டகரி விமன் அத்லெட்டிக்ஸில் hundred metres Jyothi Yarraji two nine பிஎம்க்கு compete பண்ண போகிறாங்க. Next category wrestling fifty three K G கேட்டகரியில் அன்டிம் பங்கல் குவார்ட்டர் ஃபைனல்ஸில் த்ரீ ஃபைவ் பிஎம்க்கு கம்பீட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் கேட்டகரி அத்லெட்டிக்ஸில் men's triple jump Chithravel and Naringa ரெண்டு பேருமே டென் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு கம்பீட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் கேட்டகரி வெயிட் லிஃப்டிங்க. லாஸ்ட் இயர் நமக்காக சில்வர் மெடல் வாங்கி கொடுத்த மீராபாய் சனு இந்த வருஷம் ஃபார்ட்டி நைன் கேஜி கேட்டகரியில் லெவன் பிஎம்க்கு நைட்டு வெயிட் லிஃப்டிங் பண்ண போகிறாங்க. அதில் ஒரு மெடல் நமக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். நெக்ஸ்ட் கேட்டகரி ரெஸ்லிங்னு நாளைக்கு டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம்க்கு வினேஷ் போகட் சாரா அப்படிங்கிறவங்களை எதிர்த்து கோல்டு மெடல் மேட்சை விளையாட போகிறாங்க. அவங்க மட்டும் இந்த மெடலை ஜெயிச்சிட்டாங்கன்னா first wrestler to hold gold medal in Olympics அப்படிங்கிற பெருமையை வினேஷ் போகட் வாங்க போகிறாங்க. கண்டிப்பாக அவங்க கோல்டு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்கோம். கோல்டு ஜெயிச்சுட்டு திரும்ப நம்ம இந்தியாவுக்கு வந்து கேள்வி கேட்க போகிறாங்க. இதுதாங்க டே டுவெல் ஆகஸ்ட் செவன் நடக்க போகிற போட்டிகள். இந்தியா மூணு பிரான்ஸ் மெடலோட சிக்ஸ்டி தேர்ட் பொசிஷனில் இருக்காங்க. நம்ம அதுக்கப்புறம் ஒரு மெடல் கூட வாங்கலை. பட் கண்டிப்பாக வினேஷ் போகட் ஒரு மெடல் வாங்கி கொடுப்பாங்க, நீரஜ் சோப்ரா ஒரு மெடல் வாங்கி கொடுப்பாங்க. ஹாக்கியில் பிரான்ஸ் மீராபாய் சனு அவங்களும் நமக்கு மெடல் வாங்கி தருவாங்க அப்படிங்கிறத நம்புவோம். இந்தியா ஒலிம்பிக்ஸில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் டெய்லியுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் பானுப்பிரியா நாகராஜ். Thank you.